Hello friends, welcome to Ramyas Tamil Tips. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி இந்த வீடியோவில் எல்லாருக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய இன்ட்ரெஸ்டிங்கான கிச்சன் டிப்ஸ் மற்றும் வீட்டு குறிப்புகள் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வீடியோவில் சொல்லியிருக்க டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு மணி சேவிங் டிப்ஸாகவும் இருக்கும். அதே சமயம் உங்களோட நேரத்தை மிச்சப்படுத்தி வேலையை சுலபமாக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எனக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட். இப்போ வாங்க ஃபர்ஸ்ட் டிப் என்னன்னு சொல்லி பார்த்துடலாம். எல்லார் வீட்லேயுமே இந்த மாதிரி பாலித்தீன் கவர், துணி பேக் இந்த மாதிரி இருக்கும். இது எல்லாத்தையுமே ஒன்றுக்குள்ளே ஒன்றா போட்டு மூட்டை மாதிரி கட்டி வச்சிருப்போம். அப்படி இல்லைன்னா ஜன்னலில் சொருகி வச்சிருப்போங்க. அது பார்க்கறதுக்கு ரொம்பவே அசிங்கமாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய பாலித்தீன் கவர், துணி பேக் எல்லாத்தையும் எப்படி மடிச்சு வைக்கிறது அப்படின்னு சொல்லி தாங்க பார்க்க போகிறோம். துணி மடிக்கிற மாதிரியே தாங்க லெஃப்ட் சைடு ரைட் சைடை மடிச்சு வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஒரு சைடில் இருக்கக்கூடியதை அப்படியே மடிச்சுக்கிட்டே வந்து இன்னொரு சைடில் பேக்கெட் மாதிரி இருக்கும் இல்லையா, அதுக்குள்ளே நம்ம விட்டு வச்சிடலாம். இது பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் ஷேப்பில் இருக்குங்க. நாமளாக கையை வச்சு இழுத்து கலைக்காத வரைக்கும் இந்த கவரோட மடிப்பு கலையவே கலையாதுங்க. கீழேயே விழுந்தாலும் அந்த மடிப்பு கலைஞ்சு போகாதுங்க. இன்னொரு மெத்தட் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா முக்கோண ஷேப்பில் மடிக்கிறதுங்க. இப்போ நம்ம ஸ்கொயர் மெத்தடில் மடிச்சோம் இல்லையா, அதே மாதிரி முக்கோண ஷேப்பில் வந்து எப்படி மடிக்கிறதுன்னு பார்க்கலாம். லெஃப்ட் ரைட்டை மடித்து எடுத்துக்கோங்க. முக்கோண ஷேப்பில் முன்னாடி பின்னாடி முன்னாடி பின்னாடின்னு இந்த மாதிரி மடித்து வச்சுக்கோங்க. கடைசியாக எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய பகுதியை அந்த முக்கோணத்துக்குள்ளே பேக்கெட் மாதிரி வரும் இல்லையா, அதுக்குள்ளே உள்ள விட்டுறலாங்க. இப்போ நான் துணிப்பையை உங்களுக்கு ரெண்டு மெத்தடில் மடித்து காமிச்சேங்க. இதே சேம் டைப்லேயே நீங்கள் பாலித்தீன் கவரையும் மடித்து எடுத்துக்கலாம். இப்போ வீடியோவில் காமிச்சிருப்பேன் பாருங்கள். பாலித்தீன் கவரை இந்த மாதிரி ஷேப் படுத்திக்கிட்டு அதுக்கப்புறமா நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் மடித்து வச்சுக்கலாங்க. சரி, இதெல்லாம் ஸ்டோர் பண்ணி வைக்கிறது எங்கே அப்படின்னு தானே கேட்குறீங்க. உங்கள் வீட்டில் ஏதாவது எக்ஸ்ட்ரா மூடி உடஞ்சி போன பாக்ஸ் அந்த மாதிரி இருக்கும். நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மொபைல் பாக்ஸ் வந்து வேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. அதோட மேல் பகுதி வந்து காணாமல் போயிடுச்சு. ஸோ அப்படிங்கும் போது நான் அதில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டேன். இதை கிச்சனில் ஏதாவது ஒரு செல்ஃபில் வச்சிட்டிங்க அப்படின்னா எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணி பாருங்க. நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு சொல்லி பார்த்தலாம். எல்லார் வீட்லையுமே பார்த்தீங்கன்னா 2 மொபைல் 3 மொபைல் வச்சிருக்காங்க. ஸோ சார்ஜர் ஒயரும் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட அதிகமாக இருக்கும். அந்த ஒயர் எல்லாமே அப்படியே கசங்கி கீழே தொங்கிட்டு இருக்குங்க. குழந்தைங்க அதை பிடிச்சி விளையாடிட்டு இருப்பாங்க. சில சமயம் குழந்தைங்க அதை எடுத்து வாயிலையும் வைப்பாங்க. ஸ்விட்ச் ஆஃப்லேயே இருந்தாலும் அது ஆபத்து தாங்க. ஸோ இதுக்கு பக்கத்தில் ஒரு டபுள் சைட் டேப்பை வந்து ஒட்டி விட்டுருங்க. இப்போ அது மேல் பகுதியை பிரிச்சுட்டு நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய துணி காய வைக்கிற கிளிப் இருக்கு இல்லைங்களா, அந்த ஒரு கிளிப்பு உடஞ்ச கிளிப்பாக இருந்தால் கூட பரவாயில்லைங்க. அந்த ஒரு கிளிப் இருந்தாவே போதுங்க. அதை எடுத்து அது மேலே ஒட்டி விட்டுருங்க. இப்போது நமக்கு கீழே தொங்கிட்டு இருக்க அந்த ஒயர் எல்லாத்தையுமே மடித்து அது மேலே விட்டுட்டிங்கன்னா குழந்தைங்களுக்கும் எட்டாது, அதே சமயம் ஆபத்து இல்லாமலும் இருக்கும், வீடும் பார்க்கறதுக்கு நீட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு சொல்லி பார்த்தலாம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நெயில் கட்டர் உடஞ்சி போயிடுச்சுன்னா அதை தூக்கி போட்டுறாதீங்க. உடஞ்சி போன நெயில் கட்டரை வச்சு சூப்பரான விஷயங்கள்லாம் நிறைய பண்ணலாங்க. இப்போ எல்லார் வீட்லேயும் இந்த மாதிரி ஸ்விட்ச் போர்டு இருக்கும் இல்லையா, ஸ்விட்ச் போர்டில் அப்படின்னா ஸ்க்ரூ போடுற இடங்கள்லாம் அந்த ஸ்க்ரூ அடிக்கடி நமக்கு லூஸ் ஆகி போயிடும்.
அப்படி இல்லை
அந்த ஸ்க்ரூவை நம்ம டைட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுவோம், ஸ்க்ரூ டிரைவர் வந்து யூஸ் பண்ணுவோம். சப்போஸ் நம்ம வீட்டில் ஸ்க்ரூ டிரைவர் எங்கே வச்சிருக்கோம் அப்படின்னு தெரிலனா நீங்கள் கவலையே விடுங்க. நெயில் கட்டரில் கத்தி மாதிரி ஒரு இது இருக்குங்க. அது பார்த்தீங்கன்னா ஸ்க்ரூ டிரைவர் செய்யக்கூடிய எல்லா வேலைகளையுமே ஈஸியாக செஞ்சு முடிச்சிடும்.
ஸ்க்ரூ
லூஸாக இருந்தால் டைட் பண்ணலாம், டைட்டாக இருந்தால் லூஸ் பண்ணலாம். ஸோ இனிமேல் உடஞ்சி போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நெயில் கட்டரை தூக்கி போட்டுறாதீங்க. ஆல்ரெடி நம்ம சேனலில் நெயில் கட்டரை யூஸ் பண்ணி எந்தெந்த விஷயங்கள்லாம் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு தனி வீடியோவாகவே போட்டிருக்காங்க. ஊதுபத்தி ஸ்டாண்டாக யூஸ் பண்ணலாம், கொலுசை லூஸ் பண்ணலாம், டைட் பண்ணலாம், இன்னும் நிறைய விஷயங்களுக்கு இந்த நெயில் கட்டரை வந்து யூஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு சொல்லி பார்த்துடலாங்க. எப்போவுமே வீடு நம்ம சுத்தமாக இருக்கணும்னு நினைப்போம். அதனால் வாரத்துக்கு ஒரு முறையோ ரெண்டு முறையோ வீடு வந்து மாப் போட்டுக்கிட்டே இருப்போங்க.
மாப் போடுறதுனால கீழே இருக்கக்கூடிய டைல்ஸு தரை வந்து நமக்கு க்ளீனாக இருக்குங்க. ஆனால் வீடு பார்க்குறதுக்கு க்ளீனாக இருக்கணும்னா இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. மாதத்துக்கு ஒரு முறை ஃபாலோ பண்ணிங்கனாவே போதுங்க. உங்கள் வீட்டில் ஒட்டடை பிரச்சனை இருக்காது, எட்டுக்கால் பூச்சி பிரச்சனை இருக்காது. ஒரு அகலமான பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் ஒரு 2 கற்பூரத்தை நல்லா தூள் பண்ணி சேர்த்துக்கோங்க. கற்பூரம் தண்ணியில் டேரெக்டாக கரையாதுங்க. ஸோ நம்ம தூள் பண்ணி சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு இது கூட நம்ம யூஸ் பண்ணக்கூடிய டூத் பேஸ்ட் இருக்கு இல்லையா, அது கொஞ்சமாக எடுத்து கைகளில் நல்லா பிசைஞ்சு விட்டு தண்ணியோட தண்ணியாக கரைச்சி விடுங்க. ஏன்னா தண்ணியில் டூத் பேஸ்ட் கரையிறது அப்படிங்கிறது ரொம்பவே லேட் ஆகுங்க. அதனால் கைகளில் நல்லா நசுக்கி விட்டு அதுக்கப்புறமா கரைச்சி விடுங்க. இப்போது இந்த தண்ணியை யூஸ் பண்ணி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சுவர் எல்லாத்தையுமே நம்ம தொடச்சி எடுக்க போகிறோங்க. சுவர்னு மட்டும் இல்லைங்க, கதவு, ஜன்னல் எல்லா இடத்தையும் இதை வச்சு நீங்கள் தொடச்சி எடுக்கலாம். ஒரு காட்டன் கிளாத் எடுத்துக்கோங்க. அதை ஃபுல்லாகவே இந்த தண்ணியில் நல்லா நனைச்சி விட்டுட்டு புளிஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு தொடப்பத்தில் இதை சுற்றி எடுத்துக்கோங்க. இதில் ஒரு ரப்பர் பேண்ட் போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா அந்த துணி கலண்டுட்டு வராமல் இருக்கும். இப்போ இதை வச்சு நீங்கள் சுவர் ஃபுல்லாகவே தொடச்சிட்டு வரலாங்க. இந்த கற்பூரம் பேஸ்ட்டோட வாசனைக்கு வீட்டில் எட்டுக்கால் பூச்சி பிரச்சனை இருக்காதுங்க, ஒட்டடை பிரச்சனையும் இருக்காது, அதே சமயம் இந்த கொசு பிரச்சனையும் இருக்காது. வீடு ஃபுல்லாக நல்ல ஒரு வாசனை இருந்துக்கிட்டே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்போவுமே வீட்டோட தரையை மட்டும் க்ளீன் பண்ணாமல் சுவரையும் இந்த மெத்தடில் க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போ வீடு மாப் போட போறீங்கன்னா மாப் போடுற தண்ணியில் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடியே வேப்பலை குச்சிகளை உள்ளே போட்டுருங்க. அதே மாதிரி கற்பூரத்தை நல்லா தூள் பண்ணி உள்ளே சேர்த்துக்கோங்க. அந்த வேப்பலை சாறு எல்லாமே தண்ணியில் இறங்கினதுக்கப்புறம் நம்ம மாப் போட ஆரம்பிச்சிடலாங்க. இப்போது இந்த தண்ணியில் 1 பிஞ்ச் அளவுக்கு நம்ம மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் வந்து கிருமி நாசினி அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதே சமயம் வேப்ப இலையுமே ஒரு கிருமி நாசினிங்க. முக்கியமாக வீட்டை கூலிங்காக வச்சுக்கும், அதுக்காக தான் நம்ம சேர்க்குறோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஷாம்புலேருந்து ஒரு 2-3 சொட்டு ஷாம்பு மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ உங்கள் வீட்டில் டைல்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா டைல்ஸ் கொஞ்ச நாள்லேயே அந்த பளபளப்பு தன்மை போயிடும் இல்லையா? ஆனால் ஷாம்பை யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு அந்த பளபளப்பு தன்மை அப்படியே மெயின்டைன் ஆகிக்கிட்டே இருக்குங்க. அடுத்து வாசனைக்காக கம்ஃபர்ட் வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ஃப்ளோர் கிளீனிங் லிக்விட் ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா அதை கூட நீங்கள் சேர்த்துக்கலாங்க. எனக்கு ஒரு விஷயம் புரியலங்க, இந்த ஃப்ளோர் கிளீனிங் லிக்விட் வந்து தனியாக முகர்ந்து பார்க்கும்போது நல்ல ஒரு வாசனையாக இருக்குது. ஆனால் தண்ணியில் தனியாக கலந்து நம்ம வீடு மாப் போடும்போது அது ஒரு ஸ்மெல் வருதுங்க. அந்த ஸ்மெல் வந்து நல்ல ஒரு வாசனைன்னு சொல்ல முடியல, வித்தியாசமான ஒரு ஸ்மெல், எனக்கு பிடிக்கவே இல்லை, ஒரு மாதிரி ஒமட்டுச்சு. ஆனால் இந்த மெத்தடில் நான் கலந்து போடும்போது வீடு ஃபுல்லாக நல்ல ஒரு வாசனை இருந்துக்கிட்டே இருந்ததுங்க. அவ்வளோதாங்க, லிக்விட் ரெடி ஆகிடுச்சு. இப்போது பார்த்திங்கன்னா நம்ம மாப்பை க்ளீன் பண்ணணுங்க. ஆல்ரெடி நம்ம மாப் போட்டு அதை வெயிலில் ஃபுல்லாகவே காய வச்சுருப்போம். அதில் தூசு, முடி இந்த மாதிரி எந்த ஒரு இது இல்லாமல் நல்லா உதறி எடுத்துக்கோங்க. முக்கியமாக மாப்பு நல்லா ட்ரையாக இருக்கணுங்க. அப்போ தான் வீடு எப்போவுமே பேட் ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். இப்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த தண்ணியில் மாப்பை ஃபுல்லாகவே நனைச்சிட்டு நல்லா புளிஞ்சு எடுத்துக்கோங்க. தண்ணியோடு நீங்கள் சேர்த்து மாப் போடும்போது அந்த தண்ணி வாட்டர் மார்க்கர்னு இருக்கும் இல்லையா, அது ஃபுல்லாகவே வரி வரியாக நமக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாப் போடும்போது எக்காரணத்தை கொண்டும் ஃபேன் மட்டும் ஆனில் இருக்கக்கூடாதுங்க. லைட் கூட நீங்கள் போட்டுக்கலாம், ஆனால் ஃபேன் மட்டும் ஆஃபில் தாங்க இருக்கணும். மாப் போட்டு முடிச்சுட்டு கடைசியாக வெளியில் போவோம் இல்லையா, அப்போ தான் நீங்கள் ஃபேன் ஸ்விட்சை ஆன் பண்ணணும். ஏன் அப்படிங்கிறத நான் வீடியோவில் சொல்லியிருக்கேன், ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதே மாதிரி நீங்கள் மாப் போடும்போது இந்த சின்ன டெக்னிக் மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. எப்போவுமே ரிவர்ஸ் டைப்பில் தான் நம்ம மாப் போடணும். அதாவது வீட்டை விட்டு நம்ம வெளியில் போகிறோம் இல்லையா, அந்த மெத்தடில் தான் நம்ம மாப் போடணுங்க. மாப் ஸ்டிக் நமக்கு முன்னாடி இருக்கணும், நாம பின்னாடி இருக்கணும், நமக்கு பின்னாடி தான் அந்த தண்ணி டப்பு இருக்கணுங்க.
இந்த மெத்தடில் நீங்கள் மாப் போட்டுட்டு வந்தீங்கன்னா வீட்டில் காலடி தட மார்க் இருக்காதுங்க. அதே மாதிரி ஃபேனை ஆஃப் பண்ணி வச்சுட்டிங்கன்னா நமக்கு வாட்டர் மார்க் வராது. ஏன் அப்படின்னா நம்ம மாப் போடும் போதே ஃபேன் போட்டுட்டோம்னா அந்த காற்றுல நமக்கு காஞ்சி போயிடும் சீக்கிரமாகவே அந்த தண்ணி. அப்போது நம்ம எந்த இடத்துல மாப் போட்டோம் அப்படிங்கிறது தெரியாமல் போட்ட இடத்துலையே நம்ம திரும்ப திரும்ப போடுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ போடாத இடம்லாம் நமக்கு அழுக்கு அப்படியே இருக்குங்க. ஸோ நீங்கள் எப்போ மாப் போட ஆரம்பித்தாலுமே ஃபேனை ஆஃப் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி தரையை மட்டும் எப்போவும் நீங்கள் தொடச்செடுக்காமல் வாசப்படியில் இருக்கக்கூடிய அந்த அருக்கால்னு சொல்லுவாங்க இல்லையா, நிலவாசப்படி, அதையும் கதவையும் நீங்கள் சேர்த்து தொடச்சிட்டிங்க அப்படின்னா பூச்சி தொந்தரவு இல்லாமல் இருக்கும், தூசுமே வீட்டில் அதிகமாக சேராதுங்க. அதே மாதிரி மரத்தாலான நிலவாசப்படியெல்லாம் பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவே உளுத்து போயிடும். அதாவது எறும்புலாம் உள்ளே போய் இது பண்ணிடும். இந்த இதில் கற்பூரம் சேர்த்துருக்கிறதுனால வீட்டில் எறும்பு தொல்லையும் இருக்காதுங்க, கரப்பாம்பூச்சி தொந்தரவும் இருக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது கூடவே கொஞ்சம் புதினா சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்ல ஒரு வாசனை இருந்துகிட்டே இருக்கும், எறும்பு தொந்தரவும் இல்லாமல் இருக்கும். நம்மளோட சஞ்சீவினி ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ் பற்றி நிறைய பேத்துக்கு தெரியுங்க. எல்லா வீடியோவிலும் நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். தெரியாதவங்களுக்காக சொல்கிறாங்க. எங்ககிட்ட பார்த்தீங்கன்னா ஹேர் ஆயில், சீகக்காய் பொடி, அதே மாதிரி நலுங்கு மாவு, குளியல் பொடின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது எல்லாமே 100% நேச்சுரலான மெத்தடில் வீட்லேயே ரெடி பண்ணி தாங்க சேல் பண்ணி. நம்மளோட கஸ்டமர் எல்லாருமே இந்த ப்ராடக்ட்டை யூஸ் பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் நல்லா இருக்குன்னு ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் அதை நான் உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேன். இந்த ப்ராடக்ட்ஸ் உங்களுக்கும் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணுங்கள். பாருங்கள், ஃபுல்லாகவே மாப் போட்டு முடிச்சாச்சு. அதே மாதிரி ஒவ்வொரு ரூமும் மாப் போட்டதுக்கப்புறம் அந்த ரூமை நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு வெளியில் வந்துருங்க. ஃபேனை ஆன் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு வெளியே வந்துருங்க. ஈரம் காயறதுக்கு முன்னாடியே அந்த ரூம்குள்ளே போகிறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் காலடி தடம் அப்படிங்கிறது இருக்காதுங்க. இப்போ பாருங்கள், ஃபுல்லாகவே நான் வந்து மாப் போட்டு விட்டுட்டேன். இப்போது ஃபேனை ஆன் பண்ணிவிட்டு நான் வெளியில் போயிடுவேங்க. ஒரு 2 நிமிஷம் வெயிட் பண்ணால் போதும், ஃபேன் காற்றுல வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா ஈரப்பதமுமே நமக்கு காஞ்சி போயிடும். அதுக்கப்புறம் நம்ம உள்ளே வந்து பார்த்தோம் அப்படின்னா வாட்டர் மார்க்கும் இருக்காது, நம்மளோட காலடி தடமும் இருக்காது. வீடு பார்க்குறதுக்கு நல்லா பளிச்சுன்னு இருக்குங்க. ஏன்னா நம்ம ஷாம்பு யூஸ் பண்ணியிருக்கோம். ஷாம்பு யூஸ் பண்ணுறதுனால தரை வழுக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வழுக்கவே வழுக்காதுங்க. ஒரு சொட்டு அளவுக்கு தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும் தரை எந்த அளவுக்கு டைல்ஸ் வந்து பளிச்சுன்னு பளபளன்னு அழுக்கு இல்லாமல் இருக்குது பாருங்கள். வாட்டர் மார்க்கும் இல்லை, காலடி தடமும் இல்லை. நீங்களும் இதே மெத்தடில் இன்றைக்கி மாப் போட்டு பாருங்கள், உங்களுக்குமே நல்ல ரிசல்ட் தெரியும். சில பேர்லாம் ஒரு முறை மாப் போட்டுட்டு திரும்பவும் மாப் போடுறாங்க. ஒரு நாளைக்கு 2 முறை மாப் போட்டால் நம்மளுக்கு இடுப்பு தாங்க வலிக்கும். அதுக்கு பதிலாக இந்த சின்ன சின்ன ட்ரிக்கை ஃபாலோ பண்ணால் போதுங்க. கொஞ்சம் கூட கை கால் வலிக்காமல் இடுப்பு வலிக்காமல் எவ்வளோ பெரிய வீடாக இருந்தாலுமே ஈஸியாக மாப் போட்டு முடிச்சிடலாம். ட்ரை பண்ணி பாருங்க, பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணி பாருங்க சொல்லி பார்த்துடலாங்க.
நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு ஃப்ரெண்ட்ஸ்.
நம்ம சேனல்லே பார்த்தீங்கன்னா கொசுவை விரட்டி அடிக்கிறதுக்கு இயற்கையான முறையில் நிறைய டிப்ஸ் சொல்லியிருக்கோங்க. இப்போ எல்லார் வீட்லேயும் இந்த மாதிரி குட் நைட் ஆல் அவுட்னு கொசு விரட்டி வந்து யூஸ் பண்ணுறாங்க இல்லையா. எங்கள் வீட்டில் இதை யூஸ் பண்ணி பல மாதங்கள் ஆயிடுச்சு. அதை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், அது ஃபுல்லாகவே ஒட்டடை படிஞ்சு போய் இருக்குது பார்த்தீங்களா. யூஸ் பண்ணாத பொருட்கள் மேலே தான் இந்த மாதிரி ஒட்டடை வருங்க. நாங்கள் இதை யூஸ் பண்ணுறதே இல்லை. சப்போஸ் இதை நீங்கள் உங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போது இந்த மாதிரி லிக்விட் பாட்டிலில் கொஞ்சோண்டு அடியில் லிக்விட் இருக்கும். அதை நம்ம ஆன் பண்ணி விட்டாலுமே காலியாகவே ஆகாது, அந்த வாசனை வரவே வராதுங்க. ஸோ இதை நம்ம தூக்கி போட்டுருவோம். அந்த மாதிரி தூக்கி போடாமல் இதை தலைகீழாக கவுத்து வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா ஒரு சொட்டு லிக்விட் கூட வேஸ்ட்டாக போகாதுங்க.
நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு சொல்லி பார்த்துடலாம். எல்லார் வீட்லேயும் இந்த மாதிரி செல்லோ டேப் வந்து யூஸ் பண்ணுவீங்க. நானும் வந்து அதிகமாக இப்போ யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேங்க பேக்கிங்காக. ஸோ இதை நம்ம யூஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணதுக்கு அப்புறம் அந்த ஸ்டார்டிங் பாயிண்ட் பார்த்திங்கன்னா திரும்பவும் போய் அதில் ஒட்டிக்கும். திரும்ப அதை அந்த ஸ்டார்டிங்கை கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறது நமக்கு ரொம்பவே பெரிய சவாலாகவே இருக்குங்க. யார் யாரெல்லாம் இந்த மாதிரி ஃபீல் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கு ஒரு சூப்பரான ஐடியா தாங்க பார்க்க போகிறோம். இந்த மாதிரி கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கட் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக கேப் விட்டு கட் பண்ணிக்கோங்க. அந்த எண்டிங்கை வந்து அதில் ஒட்டி விட்டுருங்க. இந்த மாதிரி ஒட்டி விடும் போது அது ஃபுல்லாகவே நமக்கு ஒட்டாதுங்க. திரும்ப அதை நம்ம தேடுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸியான டேப்புங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இது செல்லோ டேப்புன்னு மட்டும் இல்லைங்க, பேக்கிங் டேப் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு சொல்லி பார்த்தலாம். எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் வந்து இந்த மாதிரி அவார்டு வாங்கி வச்சுருக்காங்க. எவ்வளோ அவார்டு அவர் வந்து வரிசையிலாக வாங்கி வச்சுருந்தாலும் இந்த முன்னாடி இருக்கக்கூடிய அவார்டு பார்த்தீங்கன்னா என்னோட பொண்ணு முத முதல்ல ஸ்கூல்லேருந்து வாங்கிட்டு வந்ததுங்க. பார்த்தீங்கன்னா கோல்டன் கலரில் ரொம்ப சூப்பராகவே போட்டிருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ப்ரைஸ்ன்னு சொல்லிட்டு வின்னர்னு சொல்லிட்டு போட்டிருந்துச்சு. அதை வச்சு எக்கச்சக்கமான ஃபோட்டோ வந்து பாப்பா எடுத்துக்கிட்டா ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணா. என்னோட ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா வரிசையில் அவார்டு வாங்கி வச்சுருக்காங்க. அது எல்லாமே பார்த்தீங்கன்னா வெள்ளியில் வாங்கின அவார்டை விட என் பொண்ணு பிளாஸ்டிக்கில் வாங்கிட்டு வந்த இந்த ப்ரைஸ் அப்படிங்கிறது எங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ஸ்பெஷலாக இருந்துச்சுங்க. அதை ஃப்ரண்ட்டில் வைக்கும் போது பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நானும் கூட சேர்ந்து ஃபோட்டோ எடுத்துக்கிட்டேன். உங்கள் வீட்லேயும் குழந்தைங்க இந்த மாதிரி போட்டியில் கலந்துக்கிட்டு வாங்கியிருக்காங்களா அப்படிங்கிறத கமெண்ட்டில் மறக்காமல் என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் இந்த குடுவை பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அழகாக இருந்ததுங்க. பார்த்த உடனே வாங்கணும் அப்படின்னு தோணுச்சுங்க. இது பார்த்தீங்கன்னா பீங்கான் செராமிக்கில் இருந்துச்சு. இதோட ரேட் கேட்டிங்கன்னா ரொம்பவே ஷாக் ஆகிடுவீங்க. பார்க்கறதுக்கு மண்பானையில் இருக்க மாதிரியே இருக்கு இல்லையா? எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா அடிக்கடி நாங்கள் கம்மங்கூழ் கேவுர்கூழ்லாம் செய்வோங்க. அதை நார்மலான டம்ளரில் குடிக்கிறத விட இதில் குடித்தோம்னா இன்னும் நல்லா இருக்குமே, பார்க்க ட்ரெடிஷ்னலாக இருக்குமே அப்படின்னு தோணுச்சு. சரின்னு சொல்லிட்டு 3 பீஸ் வாங்கினேன். ஒரு பீஸோட ரேட் பார்த்தீங்கன்னா 21 ருபீஸ்னு போட்டிருந்துச்சு. ஆனால் ஆஃபரில் பார்த்தீங்கன்னா நான் 13 ருபீஸ்னு வாங்கினேங்க. எனக்கே ரொம்ப ரொம்ப ஷாக்கு. இந்த மாதிரி பீங்கான் ஐட்டம் எல்லாமே நம்ம பார்த்து கொஞ்சம் சேஃபாக தாங்க யூஸ் பண்ணணும். நான் வாங்கின இந்த ப்ராடக்ட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குமா இல்லையா அப்படிங்கிறத கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கு, யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு தோணுச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஆல்ரெடி நம்ம சேனலில் நிறைய டிப்ஸ் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்க இருந்தீங்கன்னா அந்த வீடியோஸும் செக் பண்ணி பாருங்கள். அதில் இருக்கக்கூடிய டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டெய்லி இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான டிப்ஸ்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனல் Ramyas Tamil Tips subscribe பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செட் பண்ணிக்கோங்க.